அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விடுபட்ட நபர்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை எப்படி விண்ணப்பம் செய்யணும்? சரி, தகுதி இல்லாத நபர்கள் வாங்குறாங்க உங்க ஊர்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க மீது எப்படி புகார் அளிக்கணும்? சார், நான் எங்க போய் விண்ணப்பம் செய்யணும்னே எனக்கு தெரியல, அந்த இ சேவை மையம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அந்த இ சேவை மையத்தை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறணும்? உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலை என்னன்னே எனக்கு தெரியல சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அந்த விண்ணப்பத்தை எப்படி அந்த நிலையை அறிந்து கொள்ளணும் என்பதை முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து விண்ணப்பம் செய்வதற்கு யார் யார் தகுதியான நபர்கள், யார் யார் தகுதி இல்லாத நபர்கள் சொல்லி ஏற்கனவே முந்தைய காணொலியில நம்ம பதிவு செஞ்சுட்டோம். அதாவது தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 லட்சத்துக்கு மேல வருமானம் வாங்கணும், ஆண்டு வருமானம். வீட்டுல கணவர் வந்து அரசு பணியில இருக்கணும், இல்ல நீங்க அரசு பணியில இருந்து ஓய்வு பெற்றிருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் சில கண்டிஷன். 5 ஏக்கருக்கு மேல நஞ்சை நிலமும் 10 ஏக்கருக்கு மேல புஞ்சை நிலமும், உங்களுடைய வருடாந்திர இபி கரண்ட் பில் வந்து கரண்ட் வந்து 3600 யூனிட்டுக்கு மேல இருந்தா நீங்க தகுதியற்ற நபர்கள். ரெண்டாவது, வார்டு உறுப்பினர்கள் தகுதியானவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் தகுதி இல்லாதவர்கள். இந்த மாதிரிலாம் நிறைய கண்டிஷன் பார்த்தோம். இதெல்லாம் அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு நிறைய நபர்கள் சில கேள்விகள் வச்சாங்க. அந்த கேள்விக்கான விளக்கமாகவே இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். முதல் கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் எங்க வீட்டுல என் மாமியார் வந்து முதியோர் உதவித்தொகை வாங்குது, எங்க வீட்டுக்காரருடைய அம்மா வாங்குது அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல அப்படின்னா என்னுடைய அம்மாவே அதை வாங்குது, ஆனா நான் தகுதியான நபரா அப்படின்னா கட்டாயமாக நீங்க தகுதியான நபர். அதுக்காக உங்க இப்ப சமீப காலமா நடந்துட்டு வருது என்ன பண்றாங்கன்னா, மாமியார் முதியோர் உதவித்தொகை வாங்குது அப்படிங்கிறதுக்காக மருமகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரேஷன் கார்டுல இருந்து பேரை நீக்க சொல்லுங்க உங்க அம்மாவை, நீக்கிட்டு தனி ரேஷன் கார்டு வாங்கிக்கிற சொல்லுங்க, அவங்க வாங்குறதுனால எனக்கு கிடைக்க மாட்டேங்குது 1000 ரூபா அப்படின்னு சொல்லி பெரும் பஞ்சாயத்து நிறைய பேரோட பேர் நீக்கப்பட்டுருச்சு. நிறைய பேர் தனி ரேஷன் கார்டே அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தயவு செய்து அப்படி முதியவர்களை நீங்க நீக்காதீங்க. உங்களுக்கு விண்ணப்பம் செய்வதற்கு நீங்க தகுதியானவர். உங்க வீட்டுக்காரரு அம்மா வந்து வாங்கினாலோ இல்ல உங்க அம்மா வந்து முதியோர் பென்ஷன் வாங்கினாலோ அதை இதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்க வாங்கக்கூடாது. நீங்க எந்த விதமான உதவித்தொகையும் பெறாத நபராக இருந்தால் கட்டாயமாக நீங்க விண்ணப்பம் செய்வதற்கு தகுதியான நபர். உங்க வீட்டுக்காரரு ரேஷன் கார்டுல குடும்ப தலைவராக இருக்கார் அப்படின்னா, நீங்க அந்த குடும்பத்தை தாங்குறீங்க அப்படின்னா அந்த குடும்ப தலைவி நீங்க தான். அப்ப நீங்க வந்து சார் என்னுடைய பேர் குடும்ப தலைவின்னு இல்ல ரேஷன் கார்டுல, என் கணவர் பேர் இருக்கு அப்படின்னா அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. உங்க கணவர் பேர் இருந்தாலும் குடும்ப தலைவி நீங்க தான். அதனால கட்டாயமாக நீங்க அதை பெறுவதற்கு தகுதியான நபர். அதுக்கு அடுத்தபடியாக என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, சார் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 2 பேர் இருக்கும், 2 பேர் வாங்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக வாங்க முடியாது.
ஒருத்தர் வந்து குடும்ப தலைவி யாரோ அவங்க தான் அதை வாங்குவதற்கு தகுதியானவர்கள். குடும்ப தலைவர் அரசு பணியில கட்டாயமாக இருக்கக்கூடாது. அதுக்கு மூன்றாவதாக என்ன கேட்கிறாங்கன்னா, சார் எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, என் மனைவி வந்து விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டாங்க, ஆனா எனக்கு அடுத்து 2 குழந்தைகள் இருக்கு, பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகள் திருமணமாகல, அந்த குழந்தைகள் பெறுவதற்கு தகுதியான நபர்களா அப்படின்னா கட்டாயமாக அவர்களுக்கு 21 வயது பூர்த்தி அடைந்திருந்தால் அவர்கள் இதை பெறுவதற்கு கட்டாயமாக தகுதியான நபர்கள். அப்ப 21 வயது அதுல பூர்த்தி ஆகி, இல்ல 2 பேருக்கு 21 வயது பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா முன்னுரிமையின் அடிப்படை யாருக்கு நீங்க வழங்க சொல்றீங்களோ அவங்களுக்கு வழங்குவாங்க. ஆனால் அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த வரம்பு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த தகுதியின் அடிப்படையில தான் தேர்ந்தெடுப்பாங்க. நீங்க விண்ணப்பிப்பதற்கு தகுதியான நபர்கள், ஆனால் உங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னா அந்த 5 ஏக்கர் நஞ்சை நிலத்துக்கு கீழே இருக்கணும், 10 ஏக்கர் புஞ்சை நிலத்துக்கு கீழே இருக்கணும், 3600 யூனிட்டுக்கு கீழே உங்களுடைய கரண்ட் பில் இருக்கணும், 2.5 லட்சத்துக்கு கீழே உங்களுடைய வருமானம் இருக்கணும், உங்க வீட்டுல காரோ இல்ல அப்படின்னா ஜீப்போ டிராக்டரோ இது எதுவுமே நீங்க வந்து சொந்த பயன்பாட்டுக்கு நீங்க வச்சிருக்க கூடாது, அரசு பணியில இருக்கக்கூடாது, ஓய்வூதியம் பெறாத நபர்களாக இருக்கணும். இருக்கும் பட்சத்துல மனைவி வந்து விவாகரத்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா நீங்க விண்ணப்பம் செய்வதற்கு உங்க குழந்தைகள் திருமணமாகட்டும் விண்ணப்பம் செய்யலாம். இல்ல சார் மனைவி இறந்து போயிட்டாங்க, என் குழந்தைகள் தான் அந்த குடும்பத்தை பாத்துக்கிறேன், என் குழந்தைகள் இருக்கு அப்படின்னா தகுதி அவர்கள் வந்து 21 வயதை பூர்த்தி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க விண்ணப்பம் செய்வதற்கு தகுதியான நபர்கள். அதுக்கு அடுத்தபடியாக நீங்க பாக்குறீங்கன்னா என்ன சொல்றாங்க, சார் நான் கல்யாணம் ஆகி என் கணவரை பிரிஞ்சு வந்துட்டேன், என் கணவருக்கு அதனால ரேஷன் கார்டு நான் தனியா வாங்கிட்டேன், நான் தகுதியான நபரா அப்படின்னா கட்டாயமாக நீங்க வந்து தகுதியான நபர் தான். நீங்க வந்து கணவரை பிரிந்து வாழ்ந்து தனி ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்கன்னா நீங்க குடும்ப தலைவி பொறுப்புல இருக்கிறீங்க, நீங்க கட்டாயமாக விண்ணப்பம் செய்யலாம். அதையும் தாண்டி என்ன சார், திருமணமே ஆகல சார், 21 வயதை தாண்டிருச்சு, நான் திருமணமாகல, நான் மட்டும்தான் வீட்டுல இருக்கேன், திருமணமாகாத தனித்த பெண்ணாக இருக்கிறேன் அப்படின்னா கட்டாயமாக அந்த தனித்த பெண்களும் இதை நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுத்து அந்த கலைஞர் உரிமை தொகையை, பெண்கள் உரிமை தொகையை நீங்க பெறுவதற்கு தகுதியான நபர்கள். அதையும் தாண்டி கைம்பெண்கள் இருப்பீங்க, கைம்பெண்களும் நீங்க வந்து இந்த உரிமை தொகை பெறுவதற்கு தகுதியான நபர்கள். இதையும் தாண்டி அந்த மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லக்கூடிய திருநங்கைகள் தலைமையில் ஒரு குடும்பம் இயங்குது, அவங்க அந்த குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்துறாங்க அப்படின்னா அவர்களும் இதை பெறுவதற்கு தகுதியான நபர்கள். அதுக்கு அடுத்தபடியாக என்னன்னு கேட்கிறாங்க, சார் எங்க வீட்டுல என் கணவர், என் மாமனார் இல்ல மாமியார் இல்ல என் குழந்தைகள் ஏதோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த கடுமையான ஒரு தண்டுவட நோயாலேயோ இல்ல வந்து தொழு நோயாளியோ இந்த மாதிரி ஒரு நோயில சித்திரவதைப்பட்டு அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் மாதம் மாதம் உதவித்தொகை வந்துகிட்டு இருக்கு. அப்படி என்ன, ஆனா நான் கிடையாது, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஏதோ ஒரு நபருக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில குடும்ப தலைவியாக நான் விண்ணப்பிப்பதற்கு தகுதியான நபரான்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அரசு மூலம் மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலம் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபருக்கு ஒரு உதவித்தொகை, மாதாந்திரம் உதவித்தொகை கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா அது இவர்களை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தாது. அந்த குடும்பத்தில் இருக்க தலைவி அந்த உதவித்தொகை பெறல, நீங்க அவருக்கு எந்த விதமான உதவித்தொகையும் கிடைக்கல அப்படின்னா அந்த தகுதியின் அடிப்படையில் அந்த குடும்ப தலைவி இந்த உதவித்தொகை பெறுவதற்கு தகுதியான நபர். அவரை சார்ந்த நபர்கள் பெற்றிருந்தா அதுல எந்த விதமான மாற்று கருத்து அவங்க வாங்கலாம், அது பிரச்சனை. இந்த தலைவி தான் வாங்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. இதோட நோக்கம் என்னன்னா குடும்ப தலைவி வேற உதவித்தொகையை பெறக்கூடாது, குடும்பத்தை சார்ந்த நபர்கள் பெறலாம். பெற்றாலும் தகுதியின் அடிப்படையில் இந்த தலைவிக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாருங்க, ஏற்கனவே நம்ம சொன்னோம், இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம், இதன் மூலம் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபருக்கு வந்து அந்த உதவித்தொகை கிடைச்சிட்டு இருக்கும், அந்த மாதாந்திர ஒரு ஊக்கத்தொகை கிடைச்சிட்டு இருக்கும். அந்த கணவருக்கோ இல்ல மாமியாருக்கோ மாமனாருக்கோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பையனுக்கோ யாரோ ஒருத்தர் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த குடும்ப தலைவி கட்டாயமாக இந்த உதவித்தொகையை பெறுவதற்கு தகுதியின் அடிப்படையில ஒரு அவர்களுக்கு தகுதி இருக்கு. கட்டாயமாக அவர்களும் விண்ணப்பம் செய்து பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த மாற்றுத்திறனாளி நலத்துறை மூலியமும் கொடுக்கும், இந்த வருவாய்த்துறையும் கொடுக்கும் அப்படின்னு. இந்த வருவாய்த்துறை மூலியமாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு மாற்றுத்திறனாளிக்கு மாதாந்திர உதவித்தொகை கொடுக்க அப்படின்னா கட்டாயமாக நீங்களும் அதை பெறுவதற்கு தகுதியான நபர்கள். இப்ப இந்த 2023ல இருந்து இந்த ஸ்கீம் கொடுத்துட்டு வராங்க அந்த தமிழக அரசு. பெண்கள் வந்து ஆணுக்கு நிகரானவர்கள், அவர்களும் ஏதோ ஒரு விதத்துல வந்து ஊதியம் ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் 1000 ரூபாய் வீதம் வருடத்திற்கு 12,000 ரூபாய் வரை கொடுக்குறாங்க. இதுல சில நபர்களுடைய பெயர் விட்டு போச்சு, சில நபர்கள் தகுதி இல்லைன்னு வந்துருச்சு, சில நபர்களால் விண்ணப்பிக்க முடியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு புகார் மனுக்கள் வந்த வண்ணமாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில இப்ப நடந்த ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. மீண்டும் இதை நாங்க வந்து விண்ணப்பத்தை நாங்க வாங்குறோம், தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம். மே 29ஆம் தேதியிலிருந்து நீங்க விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு ஜூன் 4ஆம் தேதி முதல் இணைய வழியில வந்து அந்த முதல்வர் திட்டத்தின் கீழ் நீங்க வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். உங்கள் தொகுதி முதல்வர் அந்த இணையதளத்துல நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அதுக்கான பிரத்யேக முகாம்கள் நாங்க கிட்டத்தட்ட 9,000 முகாம்கள் நாங்க வந்து அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு. அதைத்தான் சொன்னாங்க. அதன்படி சில இடத்துல நடக்குது, சில இடத்துல முகாம்கள் எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லி பல நபர்கள் வந்து நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சம்பந்தமாக மீண்டும் சரி, இதை விட ஒரு நபர்கள் கேட்டாங்க, சார் எங்க ஊர்ல தகுதியே இல்லாத நபர்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, இது சம்பந்தமா எப்படி நான் புகார் அளிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இணையதளம்னு ஒரு பிரத்யேக இணையதளம் இருக்கு. அந்த இணையதளத்துல போனீங்கன்னா புகார்னு ஒரு இது இருக்கு. அந்த புகாருங்கிறதுக்குள்ள போன உடனே அதுலயே கேட்கும், நீங்க மனுதாரருடைய உங்களுடைய டீட்டெயில் கேட்கும். அதுக்கு கீழே அவர் எந்த தகுதியின் அடிப்படையில அந்த வாங்குவதற்கு தகுதியற்றவர் அப்படின்னு கேட்கும். அவருக்கு 2.5 லட்சத்துக்கு மேல வருமானம் வாங்குறாரா, குடும்ப உறுப்பினர்கள் வந்து அரசு பணியில இருக்கிறாங்களா, இல்ல அரசு பணியில இருந்து ஓய்வு பெற்றவங்களா, பென்ஷன் வாங்குறாங்களா, இல்ல நிலம் வந்து நஞ்சை நிலம் 5 ஏக்கருக்கு மேல இருக்கா, புஞ்சை நிலம் 10 ஏக்கருக்கு மேல இருக்கா, காரு, ஜீப்பு, பஸ் இது ஏதாச்சும் வச்சிருக்காங்களா, டிராக்டர் தனி அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அது கேட்கும். அதை நீங்க கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக அவருக்கு வரக்கூடிய பென்ஷன் வந்து கேன்சல் ஆயிரும். இந்த மாதிரி முதியோர் உதவித்தொகை. அதுக்கு அடுத்தபடியாக அதே வந்து இணையதளத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை நீங்க அறிஞ்சு கொள்ள முடியும். அதையும் தாண்டி எங்க சார் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு தெரியாம இருக்கிற நபர்கள் அதுல வந்து இ சேவை மையம் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்கெல்லாம் நீங்க விண்ணப்பம் செய்யலாம், அந்த இ சேவை மையத்தோடைய அந்த நம்பர், இ சேவை நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை முகவரி கொடுத்துருக்காங்க. நேரடியாக நீங்க அதுல பார்த்து நீங்க நேரடியாக போய் நீங்க அதை எங்க இருக்கோ அங்க போய் நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அந்த லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருந்தேன். அதை நீங்க இப்போ வந்து கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்துட்டு உங்க ஊர்ல எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு விண்ணப்பம் செய்யுங்க. இது வந்து கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்கான தகுதியான நபர்கள் யார் யார் என்பது பற்றிய பிரத்யேக காணொலியாக நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.